சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழி நடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். ஆரோக்கிய யுகம் அமைக்கிறதுல கடந்த தை அமாவாசையிலிருந்து காரிய சித்தி சூட்சுமம், அதாவது நாம செய்யக்கூடிய ஒவ்வொரு வேலையையும் தடையில்லாமல் செய்வதற்குரிய சூட்சும பயிற்சியான சரயோக பயிற்சிய காணொலியா பார்த்து பயிற்சி செஞ்சுட்டு வந்தோம். இந்த சரயோக பயிற்சியினுடைய முதல் நிலை 49 தினங்கள், ஒரு ஆதாரத்திற்கு 7 நாட்கள். அப்ப 7 ஆதாரத்தையும் சேர்க்கும் போது 49 நாள் பயிற்சி. அதனை தொடர்ந்து இரண்டாம் நிலை அப்படிங்கிறது ஒரு நாடிக்கு 7 நாட்கள். சூரிய நாடிக்கு 7 நாள், சந்திர நாடிக்கு 7 நாள், சுழுமுனை நாடிக்கு 7 நாள். அப்ப இது ஒரு 21 நாள் பயிற்சி. முதல் நிலை 49 நாள் பயிற்சி. அது உடலின் புற அவயம் மற்றும் நாளமிலா சுரப்பிகள் என கூறப்படும் 7 ஆதாரங்கள், அதை சீரா இயங்க வைக்கிறதுக்காக 49 நாள் பயிற்சி செஞ்சோம். இந்த 49 நாள் பயிற்சியை எப்படி செஞ்சோம்? பயிற்சி செய்யக்கூடிய நாள், அதாவது கிழமை மற்றும் பயிற்சி செய்யக்கூடிய நேரம், அதனை பொறுத்து 27 முறை சூரிய நாடி சுத்தியா சந்திர நாடி சுத்தியாங்கிறத உணர்ந்து பயிற்சி செய்யணும். காலையில ஒரு முறை, முடிஞ்சா இரவு ஒரு முறை அப்படிங்கிற மாதிரி பயிற்சி செய்யலாம் அப்படின்னு காணொலியா பார்த்து பயிற்சி செஞ்சோம். இந்த இரண்டாம் நிலை பயிற்சிங்கிறது சந்திர நாடிக்கு 7 நாள். அதுல இப்ப நாம சந்திர நாடி சுத்தி பயிற்சியின் 4வது நாள் பயிற்சியை தொடங்க போறோம். இந்த இரண்டாம் நிலை பயிற்சியை ஒரு நாளைக்கு நீங்க கண்டிப்பா 6 முறை செய்யணும். அதாவது 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை தான் செய்யணும். 6 முறை ஐயா சொல்லிட்டாங்கிறதுக்காக அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவைலாம் செய்யக்கூடாது. ஏன்னா பொதுவா மனிதன் 14 மணி நேரம் விழித்து இருப்பான். அப்ப நீங்க 7 தடவை செஞ்சிருக்கலாம். கண்டிப்பா 7 தடவை செய்ய முடியலன்னா 6 தடவை செய்ய முயற்சி பண்ணுங்க. இந்த பயிற்சியை செய்ய மொத்தமே 90 வினாடிகள் தான் ஆகும். அதாவது 1.5 நிமிஷம் தான் ஆகும். நீங்க அலுவலகத்துல இருக்கும்போது கூட செய்யலாம். ஏன்னா நான் சொல்ற மாதிரி இந்த சரயோக பயிற்சியை முழுமையா செஞ்சாதான் காரிய சித்தி அப்படிங்கிறது உங்களுக்கு கை கூடும். இப்ப நாம 4வது நாள் சந்திரநாடி சுத்தி பயிற்சியை செய்முறையா பார்ப்போம். இந்த சந்திரநாடி சுத்தி பயிற்சியை செய்யறதுக்கு நீங்க கபாலபதி, பஸ்திரிகா அதெல்லாம் செய்யணுங்கிற அவசியம் இல்லை.
ஏன்னா தினம் ஒரு யோகா, இல்லம் தோறும் யோகா அப்படிங்கிற தலைப்புலையும் நான் காணொலி வெளியிட்டு சில பயிற்சிகளை உங்களுக்கு சொல்லித்தரேன். அதையும் நீங்க அன்றாட வாழ்க்கையில உங்களுடைய வாழ்வியல் முறையோட சேர்த்து பயிற்சியா செய்யும் போது இந்த சந்திரநாடி சுத்தி பயிற்சி உங்களுக்கு மேலும் வலிவூட்டும். இப்ப அந்த சந்திரநாடி சுத்தி பயிற்சியை செய்முறையா பார்ப்போம். இடது கைய ஆதி முத்திரை, வலது கை கட்டை விரலால வலது மூக்க மூடிக்கிறோம். மூலாதாரம் ஹம் சோ சுவாதிஷ்டானம் ஹம் சோ மணிப்பூரகம் ஹம் சோ அநாகதம் ஹம் சோ விஷுத்தி ஹம் சோ ஆக்ஞா ஹம் சோ சகஸ்ராரம் ஹம் சோ. மெதுவாக தளர்த்திக் கொள்ளவும். இந்த சந்திரநாடி சுத்தி பயிற்சியை செய்யும் போது அன்றைய நாள் முழுவதும் நீங்க எந்த வேலையை செஞ்சாலும் அந்த வேலையில முழு கவனம் இருக்கும், அந்த வேலையில பொறுமை இருக்கும், நிதானம் இருக்கும். ஏதாவது இடையூறு ஏற்பட்டாலும் சகிப்புத்தன்மை ஏற்படும். அதே மாதிரி இரத்த ஓட்டம் சீராகும், இரவுல ஆழ்ந்த உறக்கம் ஏற்படும். இதுல ஏதாவது ஒரு பலன் உங்களுக்கு கிடைச்சிருக்கலாம், அல்லது 2-3 பலன்களும் உங்களுக்கு கிடைச்சிருக்கலாம். நம்பிக்கையோட என்னோட சேர்ந்து ஒவ்வொரு நாளும் பயிற்சி செய்யுங்க, நிச்சயம் உங்களுக்கு முழுமையான பலன் கிடைக்கும்.
மீண்டும் நாளை 5வது நாள் பயிற்சியில் சந்திப்போம். நமது Real Simple Yoga Foundation YouTube சேனலை புதிதாக காணும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும், அருகில் உள்ள பெல் பட்டனையும் பிரஸ் செய்யவும், காணொலிகள் பிடித்திருந்தால் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிரவும், காணொலியில் கூறப்படும் பயிற்சிகளை செய்து பலன் அடைந்திருந்தால் அடைந்த பலனையும் பதிவிடவும். என்னுடன் இணைந்து தினமும் முறையான ஆசனம், முறையான பிராணாயாமம், முறையான தியானம் மற்றும் முறையான உணவு முறை பயிற்சிகளை அன்றாடம் தவறாமல் மேற்கொண்டு உங்கள் உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், செயல் ஆரோக்கியத்தை பாதுகாத்துக் கொள்ளுமாறு அன்புடன் வேண்டிக் கொள்கிறேன். மேலும் நமது பயிற்சி மையத்தில் நீங்கள் 3 நாள் தங்கி பயிற்சி பெறும் வாய்ப்பும் உள்ளது. உணவும் இடமும் இங்கேயே வழங்கப்படும். ஒவ்வொரு நாளும் நீங்கள் விரும்பும் நேரத்தில் ஆண் பெண் இருபாலருக்கும் தனித்தனியாக ஆன்லைன் மூலமாகவும் பயிற்சிகள் கற்றுத்தரப்படும். இன்டர்நேஷனல் யோகா ஃபெடரேஷன் என்ற அமைப்புடன் இணைந்து சர்வதேச அங்கீகாரம் பெற்ற யோகா ஆசிரியர் பயிற்சிகளும் கற்றுத்தரப்படும். மற்றும் நமது பயிற்சி மையத்தில் நீங்கள் அங்கத்தினராக இணைய விரும்பினால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனையும் செய்து அதன் அருகில் இருக்கும் ஜாயின் பட்டனை பிரஸ் செய்தால் நீங்கள் மெம்பராக இணைந்து கொள்ளலாம். மெம்பராக இணைந்து கொள்பவர்களுக்கு ஒவ்வொரு மாதமும் 3வது ஞாயிற்றுக்கிழமை, 4வது ஞாயிற்றுக்கிழமை ஆன்லைன் மூலமாக கட்டணம் இல்லாமல் உங்களுக்கு தேவையான யோக பயிற்சிகள் கற்றுத்தரப்படும். இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்திக் கொண்டு அதிகப்படியான உறுப்பினர்கள் நம் மையத்தில் அங்கத்தினராக இணைந்து என்னுடன் இணைந்து ஆரோக்கிய யுகம் அமைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன். சந்தோஷம்.